Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது. குழந்தைங்கள வந்து நம்ம விவசாயத்தில் இப்போ சின்ன வயசுலேருந்தே ஊக்குவிக்கணும். பாருங்கள், ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொன்னோடனே அவர் ஃபாஸ்ட்டாக போய் ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதை விட இன்னொருத்தவன் குட்டி இருக்கான், அவன் ரொம்ப செல்லம். செடியிலேருந்து ஒரு ஒரு காயாக பச்சையாகவே பறித்து சாப்பிட்டுட்டு இருப்பான். வாங்க நம்மளுக்கு கூட சேர்ந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு மறக்காமல் காய்கறி செடி வளர்க்குறதுக்கு மற்ற விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் ஊக்குவிங்க. அது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். வாங்க ஹார்வெஸ்ட் பண்ணலாம். வெண்டைக்காய் செடி எல்லாமே அறுவடை முடிய போகுது. இதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்து தைப்பட்டத்துக்கு ரெடி ஆகணும். தைப்பட்டத்துக்கு ஜனவரி மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடியே கூட டிசம்பர் லாஸ்ட்லேயே கூட நம்ம விதை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போவே டிசம்பர் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு லாஸ்ட் வீக்ஸில் நம்ம வந்து விதை போட்டோம்னாக்க ஜனவரிக்கு முன்னாடியே நமக்கு நல்லா செடி எல்லாமே வளர்ந்து வந்துடும் தை மாதத்துக்கெலாம். பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக பறிச்சிட்ருக்கான்ட்டு. அங்கே ஒரு காய் இருக்குது, அதையும் பறிக்க சொல்லிடலாம். பாருங்க வந்துட்டார். அடுத்து இவர் காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. எப்படி கட் பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். காய் கொடுக்குறேன்னு கொஞ்சம் நேரமாக என்கிட்ட சண்டை வளர்த்தி காய் வாங்கிட்டு போகிறாரு காய் கட் பண்ணுறதுக்கு. அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் பச்சை மிளகா எல்லாமே இருக்குது. இந்த கொத்தவரங்காயெல்லாம் பறிச்சிட்ருக்காரு இவர். அங்கே சார் வந்து வெண்டைக்காய் கட் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே இருக்க பச்சை மிளகாயெல்லாம் நம்ம பறிச்சுக்கலாம் வாங்க. இதெல்லாமே கூட இன்னும் பெருசாக ஆகும், ஆனாலும் இப்போ தேவை இருக்குது, அதனால் நான் பறிச்சிடுறேன். ஆனால் நல்லா காரம் இருக்குங்க பச்சை மிளகா. பார்க்குறதுக்கு தான் கடுகு சிறுத்தாலும் காரம் அதிகன்ற மாதிரி பார்க்குறதுக்கு தான் குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் காரம் நல்லாயிருக்கும். நிறைய களை செடியெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இதெல்லாமே ஹார்வெஸ்ட் முடிஞ்சிருச்சு, அதனால் சரி முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்துக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் நான். கொத்தவரங்காய் செடி எல்லாமே காய்ச்சி முடிக்க போகுது, இன்னும் கூட கொஞ்சம் தான் இருக்குது. அவரைக்காய் எல்லாமே அடுத்தது மறுபடியும் லைட்டாக பூ எடுத்து மறுபடியும் காய் வைக்கும். செடி அவரைக்காய்க்கெலாம் சீசன் கிடையாது. அதில் இருக்க பூ எல்லாமே காய்ச்சி முடிஞ்சோடனே திரும்பவும் பூ எடுத்து காய்க்கும். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம்.
பச்சை மிளகா பாருங்கள், பச்சை மிளகா ஒரு நாலு செடி இருந்தால் போதும் நம்ம வீட்டு தேவைக்கு. அது மாட்டு கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், பூத்து மறுபடியும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது மறுபடியும் பூ எடுத்து மறுபடியும் நிறைய பூக்கள் வச்சு பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்கள். களை செடி நிறையா இருக்குங்க. உள்ளே நுழைஞ்சு காய் பறிக்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல. இந்த வெண்டைக்காய் பாருங்கள், அப்படியே அதில் புழு இருக்குது, கொஞ்சம் முத்தியும் இருக்குது. அதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். சைடில் கிளை வந்து இப்போ வெண்டைக்காய் எல்லாமே காய் கொடுத்துட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தோட புது வரவு. முல்லை செடி ரெண்டு வச்சுருக்கேன். அப்புறம் பக்கத்துலேயே ஒரு குட்டியாக தனியாக நாட்டு பீர்க்கங்காய் இது. இங்கே இருக்க பீர்க்கங்காய் எல்லாமே நமக்கு காய் முடிஞ்சிருச்சு. அப்புறம் அவரைக்காய் எல்லாமே அந்த பந்தலில் படர்ந்து வந்துட்டுருக்காங்க. நல்லா படருதுங்க. பீர்க்கங்காய் எல்லாமே காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வைக்கிற பிஞ்சு எல்லாமே எதுவும் பெருசாகலை பாருங்கள். இது எல்லாமே அப்படியே லைட்டாக பழுத்துகிட்டே வருது பாருங்கள். கீழேருந்து அதுவுமே விழுந்துடும், உள்ளே சொத்தாயிருச்சு. இது பார்த்திங்கன்னா நம்மளோட செவ்வாழைக்கிழங்கு நல்லா வளர்ந்து சாஞ்சிருச்சுங்க காற்றுக்கு. மஞ்சளும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். மஞ்சள் நல்லா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நடுவில் பார்த்திங்கன்னா கீழே பாருங்கள், நல்லா கிழங்கு இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஆடிப்பட்டத்துக்கு வச்சது தான். திரும்பி ஜூன் ஜூலையில் நம்ம எடுக்கலாம், நல்லா விளைஞ்சி வந்திருக்கோம். அப்புறம் இந்த ரெண்டு ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த ரெண்டு மஞ்சளும் எங்கள் வீட்டு குட்டி வாண்டு கிழங்கு கிழங்குன்னு பறிச்சிட்டாரு பாருங்கள். வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். இன்றைக்கி என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு பார்த்துடலாம். இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட கிராமத்து தோழி ஜாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.